ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் ரோகிணி. அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. சிவராத்திரி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்தஸ்து பெருகக்கூடிய நாள். அதாவது செல்வமும் அந்தஸ்தும் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு உபரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது அபரிதமான வருமானங்கள் பெருகக்கூடிய அல்லது நல்ல இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவராக மட்டுமல்ல வல்லவராகவும் வாழ முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பேச்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பக்குவமான செயல்பாடுகள் மூலமாக பணிவான செயல்பாடுகள் மூலமாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்களை வந்து எந்தெந்த இடத்துல பணிவாக இருக்கணும், எந்தெந்த இடத்துல துணிவாக இருக்கணும், எந்த நேரத்தில் பக்குவமாக செயல்படணுங்கிற விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவைக்கான பணம் இருந்தாலும் தெளிவான மனம் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உஜ்ஜயினி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகுது. சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இல்லாத வாழ்க்கையை விட நிம்மதி இல்லாத வாழ்க்கை கஷ்டமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நிறம் மாறும் விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தட்டி போன வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தோல்விகளும் இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களையும் தகர்த்தெறிந்து வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் கற்றுக்கிட்ட வித்தைகளை பயன்படுத்தி மொத்தமாக கத்த கத்தையாக பணம் ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டமோ நஷ்டமோ இஷ்டப்பட்டு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத மன உளைச்சலும் தேவையில்லாத வீண் அலைச்சலும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சிகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளும் மனம் எதிர்பார்த்த வளர்ச்சிகளும் சம்பாதிக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிச்சு திட்டு திட்டாக காணிக்கை போடக்கூடிய அம்சங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருமை தெரியாதவங்க கிட்ட பெருமை பேசாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அனைத்து வகையிலும் இருக்கக்கூடிய தேவையில்லாத எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக, தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக, பொதுவான போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெளிவே இல்லாத தெய்வீகம் பலன் தாராது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு பெருகக்கூடிய நாள். அதாவது எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தில் சேமிப்பு அல்லது சிக்கனம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வெகுமானத்தை சந்திக்க முடியுங்கிற ஒரு விஷயம் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு அமையும். கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெளிவை தேடிக்கொள்ளவும் முடிவை புரிந்து கொள்ளவும் முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்ய லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது பாதிப்பே இல்லாத பாக்கியங்கள் சேரக்கூடிய நாளாகவும், பண வரவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாகவும், பத்தாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொதுப்படையான விஷயங்களை விட வெளிப்படையான ஆன்மீகத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வன்னிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகுவதோடு காசும் பணமும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வசந்த காலங்கள் மாறும், ஆனால் வாழ்க்கையின் கீதங்கள் மாறாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாக கூடிய நாள். அதாவது வாழ்வு வளமாகி யாவுமே நலமாக கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பொதுவாகவே மருந்து கடை வச்சுக்கிறவங்க, மருந்து விற்பனையில் உள்ளவங்க, மொத்தமாக மருந்து விற்பனையில் உள்ளவர்களுக்கு கத்த கத்தையாக பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பங்காளியாக இருந்தாலும் பகையாளியாக இருந்தாலும் பக்குவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பாதாள விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சிய பயணங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாயார் வழி உறவுகள் மூலமாக தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல தகவல் கிடைப்பதற்கு பிள்ளையார் அகவல் படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க விருத்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நான்கு பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் பஞ்சம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். சம்பாதிப்பதில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மேகங்கள் இல்லாத வான் இல்லை, வேதங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அனுக்கிரக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி நல்ல ராசி நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.